நரகத்தை பற்றி அதன் விவரங்களை, அதன் வர்ணனைகளை நாம வெளில சொல்ல வேண்டியதில்லை. குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறார். அல்லாஹ் மீண்டும் இப்போ பாருங்களேன்னா, ஜிப்ரீலை பொறுத்தவரையில கேள்வி கேட்கறது இல்லை. இப்போ தானே பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிற பதில்லாம் இல்லை. இப்போ போய் பாருங்கன்னா மீண்டும் போனாங்க. அல்லாஹ் சொல்றான், ஒரு வேலையை நம்ம செய்துட்டோம், இன்னெல்லாம் காரியம் இப்படி இப்படி தான் இருக்குது, இன்னொருக்க போப்பா, இல்லை நான் கரெக்டாக தான் பார்த்துட்டு வந்தேன்னு ஒரு பதில் நம்மள்கிட்ட வரும். அது நல்லது இல்லை. மீண்டும் போயிடணும். மீண்டும் போனால் இன்னொரு விளக்கம் கிடைக்கும். மீண்டும் போகணும். இப்போ போய் பாருங்கிற அல்லாஹ். உடனே போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். போய் பார்த்துட்டு சொன்னாங்க, ரப்பே என்ன இது, நீ படைச்ச கூட்டத்தில் பெரும் கூட்டங்க வந்துருவாங்க போல தெரியுது. என்ன அந்த வார்த்தையை கவனிங்க, உன் படைப்புகளில் பெருங்கூட்டம் இங்க வந்துருவாங்க போல இருக்குது. இதே ஜிப்ரீல் தான் முதல்ல சொல்றாங்க, இதை பற்றி கேள்விப்பட்டால் இங்கே யாரும் வரமாட்டார்கள், நரகம் அவ்வளவு பயங்கரம். அந்த பயங்கரத்தை பார்த்துட்டு தான் சொன்னாங்க யாரும் வரமாட்டாங்கன்னு. இப்ப மீண்டும் அல்லாஹ் பார்க்க சொன்ன போது பெருங்கூட்டம் உள்ள வந்துருவாங்கன்னாங்க. என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதை சுற்றி அல்லாஹ் சில காரியங்களை போட்டிருக்கிறான். என்னென்ன செய்தா இந்த நரகம் அப்படின்னு போட்டிருக்கான். அந்த காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, உலகத்தில் என்னென்ன செய்தா ஜாலி, அப்படி இப்படி, ஆபாசம், இச்சை, மனோ இச்சை, இதெல்லாம் பார்த்தா மனிதர்கள் பெரும்பாலும் இதில் தான் ஈடுபடுவாங்க. ஆபாசங்களில் போய் விழுவாங்க, ஆடம்பரங்கள்ல போய் இறங்குவாங்க, ஹராமுல போய் மூழ்குவாங்க. அது மனித சுபாவம், இழுத்துக்கிட்டு போகும். இதெல்லாம் செய்து அங்க வந்துருவாங்க அப்படின்னு போட்டிருக்க. இதுல விட்டு அவங்க தப்புறது கஷ்டமாச்சே ரப்பே, பெருங்கூட்டம் உள்ள வந்துருவாங்க. மனிதன் மனசுக்கு அடிமைப்படும் போது அவன் நரகத்துக்கு போகிற இடம் ஏற்படுகிறது. மனிதன் தன்னை கட்டுப்படுத்தாத போது நிறைய பாவங்கள்ல முங்கி விடுகிறான். எல்லாத்துக்கும் காரணம் அல்லாஹ் சொல்ற ஒரே வார்த்தை தான், அம்மா மந்தகா வாசரல் ஹயாத் துன்யா இன்னல் ஜஹீம எல் மாவா. தடம்புரண்டு போய் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வறுமையை விட்டு தூரமானால் அவன் நரகத்துக்கு வருவான். அடுத்து சொல்றான், அம்மா மன்ஹாப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்சானில் ஹவா. அல்லாவின் சன்னிதானத்தை பயந்து மனசை அடக்கி இச்சையை ஒழித்து வாழ்கிறவன் சொர்க்கம் வருவான். ரெண்டு ஆயத்தை மொத்தமாட்டே சொல்றான். அல்லாவின் சன்னிதானத்துல பயம் வருது, அவன் யாரு, அவன் தர்பார் என்னன்னு பயப்படுறார். மனசை அடக்கிறார், ஆசை வரும்போது அழிக்கிறார், தப்பான எண்ணம் வரும்போது க்ளோஸ் பண்றார், பாவ சிந்தனை இல்லாமல் ஆக்கிறார். ஒரு காரியத்தை செய்ய சொல்லுது, இல்ல செய்ய மாட்டேங்கிறார், அவர் சொர்க்கம் வருவார். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக. அடக்கிறது எல்லாராலையும் முடியாது. மனசு போற போக்குக்கு போறவங்க பெருங்கூட்டம், அடக்கிறவங்க எத்தனை பேர்?